இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்தேன். பச்சரிசி நல்லா கழுவிட்டு ஒரு 4-5 தடவை நல்லா கழுவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். துவரம்பருப்பு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையில்லைன்னா இதை வந்து எடுத்துருங்க. இப்போ அதை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே ஊற விட்டாச்சு. ஊற விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். இதை இப்போ நல்லா வந்து பவுடராக நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ இதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மாவாக நம்ம அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். இந்த அளவுக்கு நல்லா வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். ஃபுல்லாகவே வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ வந்து நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே கடுகு உளுத்தம் பருப்பு நிறையவே போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ வந்து ஒரு கைப்பிடி வந்து கடலைப்பருப்பு போட்டுக்கலாம்.
அழகா எடுத்து வச்சிருக்காங்க. இது திங்கிறதுக்குரியதா?
கடலைப்பருப்பு வந்து துவக்க வந்ததுக்கப்புறம் வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறத போட்டுக்கலாம்.
ஆஃப் ஆயிடுச்சு.
இப்போ நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கிற வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 3 வரமிளகாய் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்ததாக வந்து ஒரு தேங்காய் வந்து ஒரு முடி திருகி வச்சிருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். லைட்டாக எல்லாம் ஒரு வதங்கு வதங்கி வரட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மாவை இதில் கலந்துக்கலாம். நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ நம்ம கொட்டின மாவு கொஞ்சமாக வெந்து வரட்டும். இப்போ மாவு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமிங்கில் நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிட்டா போதும். இப்போ இந்த சூட்டுலேயே வந்து இந்த மாவு வெந்து வந்துடும். நீங்கள் வந்து சுடு தண்ணி வந்து லைட்டாக தெளிச்சு விடுங்க.
மாவு நல்லா இந்த மாதிரி பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். நல்லா சுடுது. இன்னும் கொஞ்சம் வந்து அப்படியே அந்த சூட்லேயே விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து அந்த மாதிரி அதே சூட்டில் இருக்கணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் வந்து இதே வந்து அதே சூட்டில் அப்படியே விட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ நமக்கு என்ன ஷேப்பிங் வேணுமோ அதை நம்ம உருட்டிக்கலாம். இப்போ ரவுண்ட் ஷேப்பிங் வேணாலும் ரவுண்டு ஷேப்பிங்கில் நம்ம உருட்டிக்கலாம். இல்லைன்னா நம்மளுடைய கை ஷேப்பிங் உருட்டுவோம் இல்லைங்களா, இந்த மாதிரி எப்படி வேணாலும் நம்ம உருட்டிக்கலாம். எல்லாத்தையும் நான் உருட்டிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ உருட்டி அடிச்சாச்சு. இதை ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான உப்பு உருண்டை ரெடி. நீங்கள் இந்த ஷேப்பிங்லாம் போட்டுக்கலாம், இல்லைன்னா இதில் வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து உருண்டையாக தான் நிறையா போட்டிருக்கேன், இது கம்மியாக தான் போட்டிருக்கேன், பார்த்துக்கலாம்.